வீடு எப்பயுமே ஒரு நல்ல positive vibration, positive frequency, positive எனர்ஜியோடு இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, அதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாரோட வீடும் அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது. இருக்கக்கூடிய இடம் நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருந்தால் நமக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ண, நல்ல ஒரு வாசனையாக இருக்கிற மாதிரி எப்பயுமே பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ இப்படி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி பாசிட்டிவான வைப்ரேஷனில் இருப்பீங்க. அதை தவிர நீங்கள் இருக்கணும் இல்லைங்க.
நம்ம வீட்டில்
வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும் அப்படின்னாலே முதல்ல செய்ய வேண்டிய வேலை, ஜூன் 1ஆம் தேதி தாந்திரிக பரிகாரம்னு பயிற்சி வகுப்பு தொடங்குது இருக்குது. அந்த பயிற்சி வகுப்பில் நமக்கு தேவையான விஷயங்கள், கடன் பிரச்சனை எப்படி தீர்க்கிறது, நம்ம எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அதில் நம்ம கற்றுக்கிட்டு நம்மளே அதை பயன்படுத்தி நமக்கு நாமே எல்லாத்தையும் செஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதுவும் ரொம்ப சுலபமான விஷயங்கள் தான் தாந்திரிக பரிகாரம். இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்க போகலாம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. வீடு எப்பயுமே ஒரு நல்ல positive vibration, positive frequency, positive எனர்ஜியோடு இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, அதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாரோட வீடும் அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது. வீடு மட்டும் இல்லைங்க, ஆஃபீஸும் சரி, நம்ம ஒர்க் பண்ணுற ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளோட ஓன் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, நம்ம கடை வச்சுருக்கிறோம், நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸ் சென்டர் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம இருக்கக்கூடிய இடம் நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருந்தால் நமக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ முதல்ல அதுக்கு நம்ம பாசிட்டிவாக இருக்க வேண்டும். என்னங்க, இருக்கிற இடம் பாசிட்டிவாக இருந்தால் நம்ம நல்லா இருக்கலாம்னு சொன்னீங்க, இப்போ நம்ம நல்லா பாசிட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களே. நிச்சயமாக எந்த அளவுக்கு நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கோ அதே மாதிரி நம்ம இருக்கக்கூடிய இடமும் பாசிட்டிவ் வைப்ரேஷனாக மாற ஆரம்பிக்கும். இப்போ நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு இருக்கணும்னா காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏந்திரிச்சணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏந்திரிச்சு நம்மளை ரெஃப்ரெஷ் ஆகிட்டு குளிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்கள், யோகாசனம் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் மனது எதுவுமே தெரியாதுங்க. நான் இதுவரையிலும் தியானம் மெடிடேஷன் வார்த்தை கேள்விப்பட்டதே இல்லைங்க, இப்போ தான் முதல் தடவை இந்த வீடியோவில் கேள்விப்படுறேன்னு சொன்னாலும் பரவாயில்ல. ஒரு 15 நிமிஷம் அமைதியாக கண்ணை மூடி உட்காருங்க. உள்ளங்கைகள் மேல் நோக்கி வச்சுக்கோங்க. சேரில் உட்காருங்க, வஜ்ராசனம் போட்டு உட்காருங்க, அதாவது சுகாசனம் சமணம் போட்டு உட்காருங்க, எப்படியாலும் உட்காருங்க. உட்காந்து கண்ணை மூடி உட்காந்து எந்த எண்ணங்கள் வந்தாலும் அந்த எண்ணங்களை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே விட்டுருங்க. அது பாட்டுக்கு வருதா போகட்டுமா விட்டுருங்க. தினமுமே ஒரு மினிமம் ஒரு 15 நிமிஷம் செய்யுங்க. காலையில் ஒரு 15 நிமிஷம், ஈவினிங் ஒரு 15 நிமிஷம். ஏற்கனவே நான் மந்திரங்கள் சொல்லிகிட்டு இருக்கேங்க, மெடிடேஷன்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், தொடர்ந்து பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்தது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நிச்சயமாக குளிச்சிருக்கணும். சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்ணும், சரிங்களா? அப்போ கூழானாலும் குளித்து குடி.
அதுக்கப்புறம் கந்தை ஆனாலும் கசைக்கட்டு. இப்போ யாரும் மோஸ்ட்லி கிழிஞ்ச ட்ரெஸ்லாம் போடுறதில்ல. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ட்ரெஸ்ஸு நல்லா வாஷ் பண்ணி நீட்டாக ட்ரெஸ்ஸை போடணும்னு சொல்ல வராங்க. நல்லா நீட்டாக அயன் பண்ணி க்ளீனாக இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும். நான் வீட்டில் தாங்க இருக்கிறேன், நான் வீட்டில் நைட்டி தாங்க போட்டுருக்கேன்னு சில பெண்கள் சொல்லுவாங்க. அதுவும் நல்லா வாஷ் பண்ணி நீட்டாக இருக்கிறத எடுத்து போட்டுக்கோங்க. அட காலையிலே எழுந்துச்சி குளிச்சுட்டு, ஆமாங்க காலையிலே எழுந்துச்சி குளிச்சுட்டு நீங்கள் ட்ரெஸ் மாற்றிக்கோங்க. நான் ஆஃபீஸ் போகிறேன், வெளியில் போகிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் போடுற ட்ரெஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ரெஷ்னஸாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களோட வைப்ரேஷன் ஃப்ரெஷ்ஷாக பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்கும். அடுத்தது, உங்களை சுற்றி எப்பயுமே நல்ல நறுமணம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கும் ரொம்ப காஸ்ட்லியான பர்ஃப்யூம் யூஸ் பண்ணலாமா அந்த மாதிரிலாம் இல்லைங்க. சொல்ல வர்றது என்னென்னா, ஒரிஜினல் அத்தர், ஒரிஜினல் ஜவ்வாது, ஒரிஜினல் சாண்டல்வுட் ஆயில் இந்த மாதிரி அதை கிடச்சுன்னா பயன்படுத்துங்க. ஒரிஜினலாக இருந்தால் பயன்படுத்துங்க. லைட்டாக தடவிக்கோங்க போதும், பரவாயில்ல. சிலருக்கு ஒத்துக்கலனாலும் பரவாயில்ல, அது யூஸ் பண்ணுறது அவசியம்னு சொல்ல வரலங்க. ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் க்ரியேட் பண்ணுறதுக்காக அந்த வாசனை. அதே மாதிரி சிலருக்கு வந்து வேர்வை ஸ்மெல் உடம்புலேருந்து வரும். நார்மலாகவே ரொம்ப வேர்த்து, அதுவும் இப்போ வெயில் காலம் வேறு, சம்டைம்ஸ் வெயில் காலத்தில் வந்து சாதாரணமாக குளிர் காலத்துலேயே நாங்கள் வேர்க்குதுங்கன்னு இருப்பாங்கல்ல, வேர்வை ஸ்மெல் வரும் பாருங்கள். அவங்க என்ன பண்ணுங்க, குளிக்கும் போது குளிக்கிற தண்ணியில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுடுங்க. எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுட்டு அந்த தண்ணியில் தினமுமே குளிங்க. அந்த வேர்வை ஸ்மெல் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிவிடும். வேர்வை ஸ்மெல் வரதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அது கிட்னியில் உடம்புல எங்கேயாவது அழுக்குகள் தேங்கி இருந்தாலும் அது வேர்வை வழியாக வெளியில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பண்ண பண்ண உடம்பு சுத்தமாக ஆரம்பிக்கும். முதல்ல பேதி மாத்திரை சாப்பிட்டு வயிறை க்ளீன் பண்ணிட்டாலே வேர்வை ஸ்மெல் பாதி பேருக்கு சரியாகி விடுகிறது. அது நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம அது சரியாயிடுது அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு வாசனையாக இருக்கிற மாதிரி எப்போயுமே பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ இப்படி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சி பாசிட்டிவான வைப்ரேஷனில் இருப்பீங்க. அதை தவிர நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் தெரிஞ்சோ உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே நெகட்டிவாக வந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய மந்திரங்கள் சொல்ல ஆரம்பிச்சுன்னா, எனக்கு கடவுள்லாம் பிடிக்காது, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைனாலும் பரவாயில்ல, மனசை அமைதிப்படுத்துறதுக்கு மூச்சை கத்த கவனிங்க. அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வெளியில் வந்துட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷன் மாறிவிடும். உங்கள் எண்ணங்கள், மனது, உங்கள் உடல் ஆரோக்கியம் சூப்பராக எல்லாமே மாற ஆரம்பிச்சிடும். சரி, இப்போ அடுத்தது நம்ம இருக்கக்கூடிய இடம், முதல்ல வீடு வச்சுப்போம். நம்ம வீட்டில் இருக்கணும் இல்லைங்க. வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும் அப்படின்னாலே முதல்ல செய்ய வேண்டிய வேலை, தேவையில்லாத பழைய பொருட்கள், குப்பைகளை தூக்கி முதல்ல வெளியில் போடணும். நிறைய பேர் இதை அப்புறம் யூஸ் பண்ணலாம், இது இப்போ யூஸ் பண்ணலாம், இது அப்புறமா யூஸ் ஆகும், இது எப்படி யூஸ் ஆகும்னு எடுத்து எடுத்து அடுக்கி வச்சுருப்பாங்க. அது அழுக்கு படிஞ்சு, மண் படிஞ்சு, தூசி படிஞ்சு அப்படியே இருக்கும். தொட்டாலே பிசு பிசுன்னு இருக்கிற அளவுக்கு இருக்கும். அதை எடுத்து தூக்கி போட்டுற, அதை வை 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 தூக்கி போட்டுறாத, அதை அங்கேயே வை, நம்ம வந்து இப்போ இன்னொரு 50 வருஷம் கழிச்சு யூஸ் பண்ணலான்னு சொல்லி அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அது எதுக்கு வாங்கினாங்கன்னு தெரியாது, எதுக்கு யூஸ் பண்ணணும்னு தெரியாது, ஒன்றுமே தெரியாது, அதை அப்படியே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பல பொருட்கள், தேவையில்லாத பொருட்கள் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுருங்க.
படிக்கிற ஸ்கூல் படிக்கிற பசங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி படித்த நோட்ஸ்லாம் எடுத்து பத்திரமா எடுத்து ஓரமாக வச்சுருப்பாங்க, அப்படியே எடுத்து அடுக்கி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எதுக்குன்னு கேட்டால் அது வந்து என்னோடய நினைவுகள் அப்படின்பாங்க. அது நோட்ஸ் அவங்க எழுதின நோட்ஸாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, பரவாயில்ல, அதையும் எடுத்து போட்டுடணும். ஆனால் அது வந்து பழைய புக்கு நான் 5வது படிக்கும்போது எடுத்து வச்ச புக்கு, நான் 6வது படிக்கும்போது எடுத்து வச்ச புக்குன்னு சொல்லி எடுத்து வச்சுருப்பாங்க. அதுவும் சிலர் எப்படி தெரியுங்களா, அவங்க என்னோடய பழைய ட்ரெஸ்ஸு, இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி குட்டி குழந்தையா இருக்கும்போது போட்ட ட்ரெஸ்ஸு, அது வந்து எனக்கு ரொம்ப ராசியான ட்ரெஸ்ஸுன்னு எடுத்து வச்சுருப்பாங்க. ஞாபக சக்தி, அது ஞாபகத்துக்காக. நான் வந்து ஞாபகம் வச்சு என்ன பண்ண போகிறோம், நினைவுகள் ஞாபகம் இருக்குது, இது ட்ரெஸ்ஸை பார்த்தா ஞாபகம் வருமா? அதெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணாத பொருட்கள் எந்த அளவுக்கு வீட்டில் இருக்கோ அந்த அளவுக்கு தேவையில்லாத விஷயங்கள் இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு தேவையில்லாத பொருட்கள் இருக்கோ தேவையான பொருட்கள் நம்மக்கிட்ட வந்து சேராது. சரிங்களா? அப்போ தேவையில்லாத பொருட்களை ஒன்று மற்றவங்க உபயோகப்படுத்துறது கொடுத்துருங்க, இல்லை அது யாராலையும் யூஸ் பண்ண முடியாது தூக்கி போட்டுருங்க. சிலர் ரொம்ப ஃபேடான ட்ரெஸ்ஸு, கிழிஞ்ச ட்ரெஸ்லாம் எனக்கு ரொம்ப ராசின்னு பிடிச்சி வச்சு எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. ஒரு நல்ல ட்ரெஸ் நம்ம சைஸ் அன்ஃபிட்டாக இருக்குது, யாருக்காவது கொடுத்துருங்க போடுறது. ஸோ நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, தேவையில்லாத விஷயங்கள் கொடுத்துருங்க. வீடை எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. ஒட்டடை அடிங்க அடிக்கடி. ஒட்டடைனா அந்த தூசி படிது பாருங்கள், ஒட்டடை அடிங்க. வீடை க்ளீனாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவு நல்ல தண்ணி, நல்ல டேப்பில் வருது பார்த்திங்கன்னா, தண்ணியில் ஒரு கைப்பிடி கல் உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு சின்ன பச்சை கற்பூரம் போட்டுட்டு அப்புறம் ஒரு ஸ்பூன் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் அதாவது நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வீடை தொடங்கி ரொம்ப நறுமணமாக வீட்டை வச்சுக்கோங்க. நறுமணமாக வீட்டை வச்சுக்கிறதுனால பாசிட்டிவ் எனர்ஜி நிச்சயமாக கிடைக்கும். அதே நேரத்தில் தேவையில்லாத விஷயங்கள் போனால் மட்டும்தான் பாசிட்டிவ் எனர்ஜி தங்கும். ஏன்னா இதுலேருந்து ஒரு வைப்ரேஷன் க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி வீடு எப்பயுமே வாசனையாக வச்சுருக்கிறது என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? வீடு வாசனையாக வச்சுக்கிறதுக்கு நம்மகிட்ட தசாங்க ஊதுபத்தி, குங்குளி ஊதுபத்தி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி ஊதுபத்தி ஏற்றி வைங்க. அப்படி இல்லைன்னா தூபம் போடுங்க. அதாவது ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. தூபத்தில் வந்து நல்ல வாசனையான பொருட்கள்லாம் இருக்குதுங்க. இப்போ நம்ம வாசனையாக இருந்தால் மட்டும் போதுமா? வீடு வாசனையாக இருக்குது என்ன பண்ணணும்? வீடு க்ளீனாக தாங்க இருக்குது, சுத்தமாக இருக்குது. வீடு வாசனையாக இருக்கிறதுக்கு நீங்கள் தினமே ஊதுபத்தி ஏற்றி வைங்க. குங்குளி ஊதுபத்தி, அது தசாங்க ஊதுபத்தி நம்மக்கிட்டே இருக்குது, அது ஊதுபத்தி ஏற்றி வைங்க. அப்புறம் வாரத்தில் 2 தடவையாவது வீடுக்கு அந்த தூபம் போடுங்க. அதாவது நல்லா சாம்பிராணி இருக்குது பாருங்கள், அந்த சாம்பிராணி போட்டு தூபம் போடுங்க. வீட்டில் சாமிக்கு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மலர்கள், வாசனையான மலர்கள் வாங்கி வைங்க. சில கடையில் கிடைக்குது மலர் ஃப்ளவர்னு கொடுக்குறாங்க, அந்த ஃப்ளவரில் வாசனையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கொண்டு வந்து வச்சா அது பாட்டு இருக்குது, வாசனை வரலை. சாமிக்கு எதுக்கு பூ வைக்கிறோம்? வாசனை வரணும். அந்த வாசனைங்கிறது வந்து ஒரு ஃப்ராக்ரன்ஸு, அதாவது அரோமா தெரப்பின்னு சொல்லுவாங்க. சாமிக்கிட்ட கும்பிடும்போது, சாமிக்கிட்ட போய் நிற்கும் போது அந்த அரோமா தெரப்பி ஃப்ராக்ரன்ஸ் நமக்குள்ளே வந்து சேர சேர நமக்குள்ளே நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும். நம்ம மனநிலை மாற்றங்கள் வரும், ஒரு தெய்வீக நிலை வரும். அதற்காக தான் சாமிக்கு ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறதும் சரி, பூ வைக்கிறதும் சரி. அதனால் நல்ல வாசனையான பூக்களை கொண்டு வந்து சாமிக்கு வைங்க. பெண்கள் நீங்கள் தலையில் வச்சுக்கோங்க பூவை, நல்ல வாசனையான பூக்கள் தலையில் வச்சுக்கோங்க. அந்த வாசனையை உங்களுக்குள்ளே வந்து சேர சேர நமக்கே தெரியாமல், உங்களுக்கே தெரியாமல் அது வந்து நல்ல ஃப்ராக்ரன்ஸ் கிடைக்கும். பெண்கள் வீட்டில் ஒரு இடத்துல மட்டும் இருக்க மாட்டாங்க, அப்படியே சுற்றி சுற்றி வருவாங்களா, அந்த வாசனை எங்கே பார்த்தாலும் பரவும். அப்போ ஆண்களுக்கும் அந்த வாசனையோட மகிமை கிடைக்கும். அந்த வாசனையோட தன்மை உள்ளுக்குள்ளே சேர்ந்து அவங்களோட மனநிலையும் ஆரம்பிக்கும். ஆக மொத்தம் நல்ல வாசனை, முடிஞ்சளவு இயற்கையான வாசனையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இயற்கையான வாசனை, வீடு சுத்தமாகவும் நம்மக்கிட்ட நல்ல எண்ணங்களும், ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ட்ரெஸ் போட்டுக்கோங்க. எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க வீடை. இதை செய்தாலே நம்ம வீடு எப்பயுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தாலே நமக்கு தேவையான பொருளாதாரம் வந்து சேர ஆரம்பிக்கும். மனசு மகிழ்ச்சியாக நிம்மதியாக ஜாலியாக இருக்கலாங்க. ஸோ இதை செய்வோம், நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிப்போம். வாழ்க வளமுடன்.